அனைவருக்கும் வணக்கம். எங்களோட பண்ணையோட பெயர் MMM organic farm. இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் மகிழ மரம் மகிழ மனம் மகிழும். எங்களோட பண்ணையில் நாங்கள் மண்ணை வளமாக்குறதுக்காண்டி தான் முக்கியமான வேலைகள் பலவற்றை செய்கிறோம். மண் மகிழும் போது நம்மளோட மரம் மகிழ்ந்து நம்மளுக்கு நிறைய ஈல்டு கிடைக்கும். அது மூலமாக நம்மளோட மனமும் மகிழும். எங்களோட பண்ணை தென்காசி மாவட்டத்தில் இடைகால்ங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. எங்களோட பண்ணை தமிழ்நாடு அங்ககத்துறையால் சான்றளிக்கப்பட்ட பண்ணை, சர்டிஃபைடு ஆர்கானிக் ஃபார்ம். எங்களோட பண்ணையில் நாங்கள் மண் வளத்தை பெருக்கிறதுக்காண்டி தினமும் பண்ணுற முதல் வேலை என்னங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வந்து உரம் தயார் பண்ணுறோம், அது எப்படி மரத்துக்கு அனுப்புகிறத பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் உரம் தயாரிக்கிற இடம். நிறையா ட்ரம்ஸ் அடுக்கியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒவ்வொன்றிலையும் என்னென்ன இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ விரிவாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது சைனோ பாக்டீரியா, நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். அது வெயிலில் இருக்கணும், அதனால் வெளியே வச்சுருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். நாங்களே மீன் கழிவுகளை கலெக்ட் பண்ணி வாரம் வாரம் மீன் அமிலம் தயார் பண்ணி வைக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மாவு, ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறதுக்காண்டி திரித்து வச்சுருக்கிறோம். இந்த மாவும் பார்த்தீங்கன்னா எங்கள் பண்ணையில் விளைஞ்ச பயிரை நாங்கள் பயன்படுத்தி தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து நாட்டு வெல்லம். இதை வந்து கரைசல் தயார் பண்ணுறதுக்காண்டி எடுத்து ஊற வச்சுருக்கிறாங்க. அப்புறம் மாட்டு சாணம். இப்போ ஒவ்வொரு ட்ரம்லையும் என்ன இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இது அமுத கரைசல். அடுத்து 2 ட்ரம்மில் ஜீவாமிர்தம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈயம் திரவத்திலேருந்து தயார் பண்ண EM2 solution. அடுத்து புண்ணாக்கு கரைசல். அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்பங்கொட்டையும் வேப்பலையும் போட்டு பூச்சி விரட்டி கரைசலாக பண்ணி வச்சுருக்கிறோம். அடுத்து கோமியம் சேமித்து வச்சுருக்கிறோம். பத்தரை கரைசல் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை நாங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த ட்ரம்முக்கு மாற்றி அதை வெஞ்சூரி மூலமாக எல்லா மரத்துக்கும் அண்டர் கிரவுண்ட் ட்ரிப் சிஸ்டம் மூலமாக அனுப்பிட்டுருக்கிறோம். இப்போ வாங்க ஒவ்வொரு கரைசலையும் நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். ஸோ இந்த ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா அமுத கரைசல் தயாராக இருக்குது. இது நேற்று ரெடி பண்ணி வச்சது. இன்றைக்கி நம்ம அதை வந்து மரத்துக்கு முதல்ல அனுப்ப போகிறோம். அமுத கரைசல். இது பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம். நம்ம ஜீவாமிர்தம் தான் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். ஜீவாமிர்தம் தயார் பண்ணி 3 நாளைக்கு அப்புறம் தான் நம்ம பயன்படுத்த முடியும். அதனால் ஒவ்வொன்றும் நம்ம அடுத்தடுத்து தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு இதை அனுப்ப போகிறோம். EM2 solution, EM1 தாய் திரவத்துலேருந்து நம்ம EM2 தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இது புண்ணாக்கு கரைசல். புண்ணாக்கு கரைசல் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை மரத்துக்கு அனுப்பிட்டுருக்குறோம். இது ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். வேப்பங்கொட்டையும் வேப்ப இலையையும் கரைசல் பண்ணி வச்சுருக்கிறோம். வேப்பங்கொட்டை கரைசல். இது வந்து பூச்சி வெரைட்டி. இதையும் நம்ம இந்த ட்ரிப் மூலமாக நம்ம மரத்துக்கு அனுப்புகிறோம். கோமியம் வந்து சேமித்து வச்சுருக்கிறோம் நம்ம உரம் தயாரிக்கிறதுக்காண்டி. இது பார்த்திங்கன்னா பத்தலை கரைசல்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அமுத கரைசல் வந்து நம்ம அனுப்ப போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரம்மில் இருக்கிறதுல நம்ம இப்போ பைப்பை கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் முதல்ல இருக்கிற கசடுகளை வந்து நம்ம முதல்ல கிணத்துக்கு வந்து நம்ம அனுப்பிடுறோம். கிணத்துல நம்ம மீன் போட்டிருக்கிறனால இந்த கசடுகள் எல்லாம் மீனுக்கு வந்து நல்ல உணவாக இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து கிணத்துக்கு அனுப்பிட்டுருக்கோம். இப்போ நம்ம இதை வெஞ்சூரி மூலமாக நம்ம மரத்துக்கு அனுப்புறதுக்காண்டி இந்த ட்ரம்மில் வந்து ஊற்றுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஃபில்ட்ரு வச்சுருக்கோம். கீழே ஒரு பெரிய வடிகட்டி, மேலே ஒரு சின்ன வலையும் வச்சுருக்கிறோம். எந்த கசடுகள் இருந்தாலும் அது இதிலே தங்கிரும். இந்த ட்ரம்மில் நிரம்பினதுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே ட்ரிப் மூலமாக அனுப்ப போகிறோம். இதோடு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்கொட்டை கரைசல்லேருந்து 2 லிட்டர் அளவுக்கு இந்த கரைசலில் நம்ம சேர்த்துடுறோம். இப்போ பாருங்கள், ஒரு கப் ஊற்றிட்டாங்க. இப்போ இன்னொரு கப்பும் நம்ம இதில் ஊற்றுறோம். ஸோ இந்த கரைசல் எல்லாம் இதில் ரெடியானதுக்கப்புறம் நம்ம ட்ரிப் மூலமாக அனுப்ப போகிறோம். 200 லிட்டர் அமுத கரைசல் தயாராக இருக்கிறதோட நம்ம 2 லிட்டர் அளவுக்கு வேப்பங்கொட்டை கரைசலையும் சேர்த்து நம்ம மரத்துக்கு தினமும் அனுப்பிட்டுருக்குறோம். கரைசல் ஃபுல்லாகவே இந்த ட்ரம்மில் நம்ம எடுத்தாச்சு. அமுத கரைசல் ஃபுல்லாக அந்த ட்ரம்மில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அந்த பழைய ட்ரம்மில் வந்து கசடுகள் மட்டும் இருக்கும். அந்த கசடுகளை நம்ம இப்போ கிணத்துல தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு அந்த பைப்பை வந்து பக்கத்தில் இருக்க பைப்பில் கனெக்ட் பண்ணாங்கன்னா அந்த பைப்பில் இருந்து தண்ணி ஃபுல்லாக இந்த கிணத்துல வந்து விழுந்துடும். இந்த கசடுகள் எல்லாமே வந்து கிணத்துல வந்து விழும்போது கிணத்துல நாங்கள் வளர்த்துட்ருக்க மீன்களுக்கு அது நல்ல உணவாகவே இருக்குது. மீன்கள் நல்லா வளர்கிறதுக்கு அது உதவியாக இருக்குது. நாங்கள் மீன்களுக்கு எந்த ஒரு உணவும் கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி கழிவுகள் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்கும்போது மீன்களோட வளர்ச்சி நல்லாவே இருக்குது. பாருங்கள், மீன்கள் அங்கே இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கசடுகள் எல்லாமே இந்த கிணத்துல வந்து சேர்ந்துருது. இது அமுத கரைசலோட கசடுகள். சாணம், கோமியம், நாட்டு வெல்லம் கலந்தது தான் இது. இப்போ நம்ம வெஞ்சூரியை திறந்து விட்டு மரங்களுக்கு அனுப்புகிறோம். திறக்கிறாங்க, எப்படி திறக்கிறாங்கன்னு பாருங்கள். கரைசல் நம்ம அனுப்பி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து ஜீவாமிர்தம் அனுப்ப போகிறோம். இப்போ நம்ம ஜீவாமிர்தம் பைப்பில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஜீவாமிர்தத்தை அதே மாதிரி திறந்து விடுறோம். முதல்ல வந்து கசடுகளை வந்து நம்ம கிணத்துக்கு அனுப்பிட்டு ஜீவாமிர்தத்தை நம்ம ஃபஸ்ட்டு இந்த ட்ரம்மில் அனுப்பிட்டு இதையும் திருப்பி நம்ம வெஞ்சூரி மூலமாக அனுப்ப போகிறோம். இதுலேயும் வந்து நம்ம 2 லிட்டர் அளவுக்கு வேப்பங்கொட்டை வேப்பலை கரைசலை நம்ம வந்து இதில் ஊற்ற போகிறோம். 1 லிட்டர் ஊற்றியாச்சு. அடுத்து ஒரு 1 லிட்டர் வந்து இந்த கரைசலை நம்ம இதில் ஊற்றிடுறோம். இந்த ஜீவாமிர்தம் ஃபுல்லாக இந்த ட்ரம்முக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் நம்ம வெஞ்சூரி மூலமாக வேறு ஒரு வால் மூலமாக மரங்களுக்கு நம்ம திருப்பி அனுப்ப போகிறோம். ஜீவாமிர்தத்தை நம்ம இந்த ட்ரம்முக்கு அனுப்பியாச்சு. இதை நம்ம இப்போ வெஞ்சூரி மூலமாக திருப்பி அனுப்ப போகிறோம்.
இந்த அடியில் உள்ள கசடுகளை நம்ம அமுத கரைசலோட கசடுகளை கிணத்துக்கு அனுப்புன மாதிரி இதையும் நம்ம வந்து இப்போ கிணத்துக்கு அனுப்பிடுறோம். வந்து நீட்டாக நம்ம வாஷ் பண்ணி அடுத்தாப்புல திருப்பி நம்ம ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறதுக்காண்டி தயார் பண்ணி வைக்கிறோம். அந்த கசடுகள் எல்லாத்தையும் தான் நம்ம கிணத்துக்கு இந்த பைப்லைன் மூலமாக நம்ம அனுப்பி வச்சிடுறோம். திருப்பி இந்த கரைசல் எல்லாமே நம்ம கிணத்துல போய் சேர்ந்துடும். அது நம்ம மீனுக்கு வந்து உணவாயிருது. ஜீவாமிர்தத்தை நம்ம வெஞ்சூரி மூலமாக மரத்துக்கு அனுப்புகிறோம். பாருங்கள், ஜீவாமிர்தம் வந்து முடிய போது கடைசியாக கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். கரைசலை வந்து இதே மாதிரி நம்ம அனுப்ப போகிறோம். புண்ணாக்கு கரைசல்லையும் நம்ம வந்து கசடுகள் எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பைப் மூலமாக கிணத்துக்கு வந்து நம்ம அனுப்பிடுறோம். புண்ணாக்கு கரைசலை நம்ம இந்த ட்ரம்மில் வந்து மாற்றிக்கிறோம் ட்ரிப் மூலமாக அனுப்புறதுக்காண்டி. இதுவும் 200 லிட்டர் அளவு உள்ள ட்ரம்மில் இருக்கிற கரைசலை நம்ம மாற்றிட்டுருக்குறோம். இந்த ட்ரம்மில் இருக்கிற புண்ணாக்கு கரைசல் நம்ம இப்போ இந்த இதுக்கு வந்து பைப் மூலமாக சேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கசடுகள் எல்லாத்தையும் நம்ம இந்த ஃபில்ட்ரு மூலமாக எடுத்து நம்ம மரத்துக்கே போட்டுறோம். மிச்ச உரங்களோட இதில் கசடுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த கசடுகளை அப்படியே நம்ம மரத்துக்கு தான் போடுறோம். கரைசலை நம்ம வந்து ட்ரம்முக்கு வந்து மாற்றியாச்சு. இப்போது அதில் உள்ள கசடுகளை வந்து நம்ம திருப்பி கிணத்துக்கு தான் அனுப்புகிறோம். பாருங்கள், இப்போ இந்த பைப் வழியாக அந்த கசடுகள் எல்லாமே வந்து கிணத்துக்கு வரும். நிறைய மீன்கள் வந்து மேலே வருது. அந்த கசடுகளை ஊற்றும் போது மீன்கள் நிறையா போடுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ மீன்களும் மேலே வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளியராக தெரியுது மீன்களை. புண்ணாக்கு கரைசல் ட்ரம்மை நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு திருப்பி நம்ம புண்ணாக்கு கரைசல் தயார் பண்ணி வைக்க போகிறோம். கரைசலில் நம்ம இப்போ 2 லிட்டர் அளவுக்கு வேப்பங்கொட்டை கரைசல் ஊற்றுறோம். 1 லிட்டர் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து ஒரு 1 லிட்டர் ஊற்றுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா EM2 சொல்யூஷனும் 2 லிட்டர் நம்ம ஊற்றுறோம். ஸோ இந்த ட்ரம்மில் நம்ம EM2 solution தயார் பண்ணி வச்சுருக்கோம்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ 1 லிட்டர் ஊற்றியாச்சு. அப்புறம் ஒரு 1 லிட்டர் ஊற்றிடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சைனோ பாக்டீரியா, இது நம்ம டைரெக்டாக சன்லைட்டில் வைக்கணும். அதனால தான் நம்ம ஷெட்டில் எல்லாம் வெளியே வச்சுருக்கிறோம். இதுலேயும் நம்ம 2 லிட்டர் ஆட் பண்ணுறோம். 1 லிட்டர் ஊற்றியாச்சு.
இன்னும் 1 லிட்டர் ஊற்றிட்டு நம்ம இதை இப்போ திருப்பி ட்ரிப் மூலமாக வேறு ஒரு வால்வை திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வால்வுக்கு ட்ரிப் மூலமாக நம்ம இதை அனுப்ப போகிறோம். புண்ணாக்கு கரைசல் முடிஞ்சிருச்சு. நம்ம வெஞ்சூரி ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி இப்போ வந்து நம்ம மீனமிலம் வந்து அனுப்ப போகிறோம். தயார் பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து 4 கப் அளவுக்கு எடுத்து நம்ம இப்போ முதல்ல ட்ரிப்பில் அனுப்ப போகிறோம். எல்லா வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் மீன் வேஸ்ட்டு கலெக்ட் பண்ணி மீன் அமிலம் தயார் பண்ணிடுறோம். இதில் இப்போ 200 லிட்டர் அளவுக்கு தண்ணியை நம்ம சேர்த்து அதை வந்து நம்ம ட்ரிப் மூலமாக அனுப்ப போகிறோம். இப்போ நம்ம இதில் 200 லிட்டர் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். இந்த வேஸ்ட்டை வந்து நம்ம இப்போ எடுத்து மரத்துக்கு போட்டுருவோம். இப்போ இந்த மீன் அமிலத்தில் நம்ம 2 லிட்டர் அளவுக்கு வேப்பங்கொட்டை கரைசல் ஊற்றுறோம். 1 லிட்டர் ஊற்றியாச்சு. நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்க வேப்பங்கொட்டை கரைசலை 2 லிட்டர் இந்த மீன் அமிலத்தில் சேர்க்குறோம். அடுத்து EM2 solution, EM1 தாய் திரவத்திலேருந்து நம்ம EM2 தயார் பண்ணி வச்சுருக்கிறதுலையும் 2 லிட்டர் அளவுக்கு நம்ம இந்த மீன் அமிலத்தில் வந்து சேர்க்குறோம். 1 லிட்டர் ஊற்றியாச்சு. அடுத்து 1 லிட்டர் ஊற்றியாச்சு. மொத்தம் 2 லிட்டர். அடுத்து சைனோபாக்டீரியாவும் நம்ம 2 லிட்டர் அளவுக்கு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ட்ரிப் மூலமாக நம்ம மரத்துக்கு அனுப்ப போகிறோம். அமிலத்தை நம்ம வெஞ்சூரி மூலமாக அனுப்புகிறோம். அமுத கரைசலும் ஜீவாமிர்தமும் இந்த உரம் அனுப்பும் போதே ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுட்டாங்க. இது எப்படி தயார் பண்ணுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஷேர் பண்ணுறேன். புண்ணாக்கு கரைசல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை மூடி வச்சிட வேண்டியதான் ஒரு வாரத்துக்கு. எங்களோட பண்ணையில் தினமும் 200 லிட்டர் அமுத கரைசல், 200 லிட்டர் ஜீவாமிர்தம், 4 லிட்டர் அளவு மீன் அமிலத்தை 200 லிட்டர் அளவுக்கு தண்ணியில் கலந்து வெவ்வேறு இடத்துக்கு நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். ஒரே மரத்துக்கு எல்லாம் போகாது.
ஒவ்வொரு 200 லிட்டர்லேயும் 2 லிட்டர் அளவுக்கு cyanobacteria, 2 litre EM2 solution, 2 litre வேப்பங்கொட்டை கரைசலும் சேர்ந்து போகுது. இது போக வாரத்துக்கு ஒரு முறை வந்து புண்ணாக்கு கரைசலும் நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் டெய்லி மரத்துக்கு அனுப்புகிற கரைசல் பற்றின டீட்டெயில்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா என்னென்ன வால்வுங்கிற நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். மொத்தம் இத்தனை வால்வ்ஸ் இருக்குது. இந்த எல்லா வால்வ்ஸ்க்கும் நாங்கள் அனுப்புகிற டேட்டு, மந்த்து. இப்போ 21/3னா தேர்ட் மந்த் 21 டேட்டில் அனுப்பியிருக்கிறோம் இந்த ஃபஸ்ட் வால்வுக்கு. அகெயின் 10th டேட்டில் ஃபோர்த்து மந்தில் இந்த வால்வில் வந்து இந்த மாதிரி அனுப்பியிருக்கோம்னு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா அமுத கரைசல். அமுத கரைசலோட ஃபார்முலா மேலே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், மீனமிலம், அடுத்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல். புண்ணாக்கு கரைசல் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தயார் பண்ணி அனுப்புறதுனால அது மாதத்துக்கு ஒரு தடவை மரத்துக்கு வந்து போய் சேருது. ஸோ இது நாங்கள் எல்லா வால்வ்லேயும் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துக்கும் வந்து மாதத்துக்கு 2 தடவை வந்து அந்த கரைசல் வந்து போய் சேர்ந்துருது.
எங்களோட மண்ணை வளமாக வைக்கிறதுக்காண்டி நாங்கள் தினமும் பண்ணிகிட்ருக்க வேலை இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்களுக்கு உங்களோட கருத்துக்களை பகிருங்க.